கிளாசிக் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்த MSV ரஜினிகாந்துக்கு குரல் கொடுத்து பாடிய ஒரு பாடல் அப்போது வெற்றி பெறவில்லை என்றாலும் இப்போது பேசப்படும் ஒரு பாடலாக வரவேற்பை பெற்றது. இந்திய சினிமாவின் முன்னணி இசையமைப்பாளர் MSV இசையமைப்பாளர்களிடம் உதவியாளராக இருந்து எம்ஜிஆர் நடித்த ஜெனோவா படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இவரது குருநாதர் சுப்பையா நாயுடு இறந்த பிறகு அவர் ஒப்புக்கொண்ட படங்களுக்கு தனது நண்பனான ராமமூர்த்தியோடு இணைந்து இசையமைத்தார். ஒரு கட்டத்தில் அவர்கள் இருவரும் பிரிந்து தனித்தனியாக இசையமைக்கத் தொடங்கினார்கள். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கு தனது பாடல்கள் மூலம் ஹிட் கொடுத்த MSV கவிஞர் வாலிக்கு பல படங்களில் வாய்ப்பு கொடுத்து அவரின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்தார். அதேபோல் கண்ணதாசன் எழுதிய பெரும்பாலான பாடல்கள் MSVயின் இசையில் உருவானதுதான். சினிமாவை தாண்டிய MSV Kannadasan இடையே நல்ல நட்பு பாலம் உருவானது. இவர்கள் கூட்டணியில் வந்த பல பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது. இசையமைப்பாளராக மட்டுமல்லாமல் பாடகராக மெட்டுக்கு டம்மி வார்த்தைகள் போடும் வித்தைக்காரராக இருந்த MSV ரஜினிக்காக பாடல் பாடினார். 1976ஆம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான படம் மூன்று முடிச்சு. கமல்ஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி உள்ளிட்ட பல முக்கிய கேரக்டர்களில் நடித்திருந்த இந்த படத்திற்கு MSV இசையமைக்க அனைத்து பாடல்களையும் கண்ணதாசன் எழுதினார். படத்தின் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மூன்று பாடல்கள் கொண்ட இந்த படத்தில் வசந்த கால நதிகளிலே என்ற பாடல் இன்று பலரின் மனதை கவர்ந்த ஒரு பாடல். அதே சமயம் இந்த படம் வெளியான காலகட்டத்தில் இந்த பாடல் வரவேற்பை பெற தவறிவிட்டது. படம் தியேட்டரில் ஓடும்போது இந்த பாடலில் பலரும் எழுந்து வெளியில் வந்து பாடல் முடிந்தவுடன் மீண்டும் உள்ளே செல்வார்கள். ஆனால் இந்த பாடல் இப்போது பலராலும் ரசிக்கப்பட்டு வருகிறது. இந்த பாடலை ஜெயச்சந்திரன் வாணி ஜெயராமோடு இணைந்து MSV ரஜினிக்கும் பாடியிருப்பார். இப்போது இருக்கும் குரல் இல்லாமல் வித்தியாசமான குரலில் பாட வேண்டும் என்று இயக்குனர் கே பாலச்சந்தர் கூறியதைத் தொடர்ந்து MSV தனது குரலை மாற்றி பாடியதாக அவரது ரசிகர்கள் இன்றும் ஒரு மனதில் ரீங்காரமிடக்கூடிய பாடல்தான் அந்த பாடல். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.